அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து முத்திரைகளை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த பகுதியில் வந்து என்ன முத்திரைகள் நம்ம பண்ணலான்னு பார்த்தோம்னா சூனிய முத்திரை. சூனிய முத்திரை வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா காது பிரச்சனைக்கு நல்லா சூப்பராக அது ஒர்க் அவுட் ஆகும். அது எப்படி செய்யணும்னா நடு விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியை வந்து டச் பண்ணி கட்டை விரல் லைட்டாக மடக்கி இருக்கணும். இதுதான் வந்து சூனிய முத்திரை. ரெண்டு கையிலையும் பண்ணணும். சாதாரணமாக நீங்கள் மடியில் வச்சு பண்ணலாம். ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை பண்ணணும். 15 நிமிஷம் அதோட கால நேர அளவு. இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னா காது பிரச்சனை எதனால் வரும்? காது மந்தமாக இருக்குதுன்னா வயசு ஆக ஆக ஒரு 60 வயசுக்கு மேலே இருந்தால் காது பிரச்சனைகள் வரும். காது இரைச்சல் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த காது பிரச்சனைக்கு வேறு ஏதாவது நோய்கள் காரணமாக இருக்கும். டயபிட்டிஸு, தைராய்டு, அதை மாதிரி லோ பிபி, இதிலெல்லாம் கூட காது வந்து பிரச்சனையாக மாறக்கூடும். அப்போ அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம எடுக்கணும். இந்த சூனிய முத்திரையை நம்ம தொடர்ந்து பண்ணலாம். இந்த காது இரைச்சல், காது சரியாக கேட்காம இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெமடியாக இந்த சூனிய முத்திரை இருக்கும். அதே போல் வந்து வேறு எதுக்கு இது சிறப்பாக செயல்படணும், இந்த முத்திரை வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு முத்திரைன்னு சொல்லுவாங்க. சொர்க்கங்கிறது நம்ம வாழும் இந்த சமுதாயம்தான். அப்போ என்னென்னா நம்மளோட செல்ஃப் மாறணும். நம்மக்கிட்ட இருக்க கோபம், பொறாமை, வெறுப்பு, கவலை, இது எல்லாம் நம்ம விட்டு விலகணும். அப்படி விலகுனா நம்ம மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சூனிய முத்திரைக்கு உண்டு. தொடர்ந்து பண்ணாதான் இதுக்கான பெனிஃபிட்டை நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒரு வாரம் 2 வாரம் பண்ணிவிட்டு எனக்கு வந்து சரியாக ரிசல்ட் இல்லைன்னு சொல்லி புலம்பக்கூடாது. இது என்னென்னா நம்ம வந்து பிரபஞ்சத்தோட தொடர்பு கூடிய ஆற்றல் இந்த சூனிய முத்திரைக்கு உண்டு. சூனியம்னா வெறுமை, எண்ணமில்லாத நிலை தான் இறைவன். ஸோ எண்ணமில்லாத நிலைக்கு எடுத்து செல்வதற்கு இந்த சூனிய முத்திரை மிக அற்புதமாக வேலை செய்யும். இதை தொடர்ந்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.